அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. திருவளர்வடலூர் செழும்பதி அமர்ந்த ஒருவளர் ஞான ஒளியே போற்றி. யான் செய்யும் பிழைகள் யாவும் நீ பொறுத்து உன் தேன் செய்வதாம் புயல் சேர்த்தருள் போற்றி. போதவானந்த பூரணனே எனக்கு ஆதரவாகி வந்து அருளுக போற்றி. என்னையும் பொருளாயேற்று நின் பாத சந்நிதி வைத்தருள் தாயே போற்றி. நின் பதம் நேய நிலையே என்னை சன்மார்க்கத்தில் சாத்துக போற்றி. சர்க்குரு ராய தயாநிதி போற்றி. எற்கிருள் ஒழித்த இறையே போற்றி. போற்றி போற்றி நின் புனைதரும் அடிமலர் போற்றி. என்னுள் தடம்பூத்து வாழியவே. வாராத வல்வினை நோய் வந்தாலும் வன்மையோடு சேராத பாவம் எல்லாம் சேர்ந்தாலும் தீராதென்று யார் சொன்னார்? எங்கள் அருட்பிரகாச பெருமான் பேர் சொன்னால் போமே பிணி. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. பொன்னாலே சூழுலகம் புகழுகின்ற ராமலிங்க புனித ஞான மன்னாலே வாய்மலர்ந்த மன்னருட்பா மாமுறையை மகிழ்வினோடு சொன்னாலே நாவினிக்கும், கேட்டாலே உளமினிக்கும், துதித்த பேர்க்க முன்னாலே செய்த வினை முற்றொழிந்து கைகூடும் மோக்கம்தானே. வந்தருள் புரிக விரைந்தது தருணம் மாமணி மன்றிலே ஞான சுந்தர வடிவ ஜோதியாய் விளங்கும் சுத்த சன்மார்க்க சர்க்குருவே தந்தருள் புரிக வரமெல்லாம் வல்ல தனி அருட்ஜோதியை எனது சிந்தையில் புணர்ப்பித்து என்னோடும் கலந்தே செய்து தருளுக செய்வகையே. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. ஜோதி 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 சுயஞ்சோதி ஜோதி ஜோதி பரஞ்சோதி ஜோதி ஜோதி அருட்ஜோதி ஜோதி ஜோதி சிவம். வாமஜோதி சோமஜோதி வானஜோதி ஞான ஜோதி மாகஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏமஜோதி வியோமஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏகஜோதி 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 ஏகஜோதி. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு வாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கங்கள் தழைக்க அருள் தாத்தா. குற்றம் புரிதல் எனக்கியல்பே குணமாய்க் கொள்ளல் உனக்கியல்பே. சிற்றம்பலவா இனி சிறியேன் செப்பம் முகமன் யாதுளது தெற்றென்றடியேன் சிந்தை தன்னை தெளிவிர்த்து அச்சம் துயர் தீர்த்தே. இற்றை பொழுதே அருட்ஜோதி ஈக தருணம் இதுவாமே. அருட்ஜோதியானேன் என்றரையப்பா முரசு அருளாட்சி பெற்றேன் என்றரையப்பா முரசு மருட்சார்பு தீர்ந்தேன் என்றரையப்பா முரசு மரணம் தவிர்ந்தேன் என்றரையப்பா முரசு. நிதியே என்னுள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெரும் ஜோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் கழிக்க கலந்து கொண்ட மதியே அமுதமழையே நின் பேரருள் வாழியவே. வாழியனை தூக்கி வைத்த கரதலங்கள் வாழி எல்லாம் வல்ல மணிமன்றம் வாழி நடம் வாழி அருட்ஜோதி வாழி நடராஜன் வாழி சிவஞான வழி வாழி என் ஆண்டவன் வாழி எங்கோனருள் வாய்மை என்றும் வாழி எம்மான் புகழ் வாழி என் நாதன் மலர்ப்பதங்கள் வாழிமை சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாழி இவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. வாழி வட சிற்சபையில் வாய்ந்த நடராஜர் அருள் வாழி அவன் பூஜிக்கும் மாதவர்கள் வாழி என்றும் வள்ளல் ராமலிங்க மன்னடியார்கள் எல்லாம் விள்ளலிலா இன்பமியைந்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பண்ணிய பூஜை நிறைந்தது சிற்றம்பல நடங்கண்டு எண்ணிய எண்ணம் பலித்தன. மெய் இன்பம் எய்தியதோர் தன்னியல்லாரமுதுண்டனன் கண்டனன் சாமியை நான் நன்னிய புண்ணியம் என்னுரைக்கேன் இந்த நானிலத்தே நான் செய்த புண்ணியம் என்னுரைக்கேன் பொது நன்னியதோர் வான் செய்த மாமணி என் கையில் பெற்று நல்வாழ்வடைந்தேன். ஊன் செய்த தேகம் ஒளிவடிவாக நின்று ஓங்குகின்றேன். கோன் செய்த இச்சை குணிக்க வல்லார் எவர் கூறுமினே.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. ஸ்ரீராமலிங்காபயம் அபயம் அபயம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. ஸ்ரீராமலிங்கா போற்றி போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. ஓர் துணை நின் பொன்னடி என்றுண்ணுகின்றேன், உன்னை அன்றி யார் துணையும் வேண்டேன் என் அன்புடைய ஐயாவே. எப்படி நின் உள்ளம் இருக்கின்றதென்னளவில் அப்படி நீ செய்க எனக்கு அன்புடைய ஐயாவே. எவ்வண்ணம் நின் கருத்திங்கென்னளவில் எண்ணியதோ அவ்வண்ணம் செய்க எனக்கு அன்புடைய ஐயாவே. எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை எம்பியிடல் வேண்டும் ஐயா. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. நின்னை அடைந்தோர் வாழ்நாள் அடைவர் வறுமையுறார். நன்மனை மக்கள் பொன்பூணாள் இடம் புகழ் போதம் பெறுவர். பின் புன்மையொன்றும் காணார் நின்னாமம் கருதுகின்றோர். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக.